அனைவருக்கும் வணக்கம். Tamil Vel Cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ellu podi தாங்க பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு சாதத்துக்கு ஏற்ற ellu podi தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு சட்டி வச்சுக்கோங்க. சட்டி காஞ்சோன்னா ஒரு கப் எள்ளு எடுத்துக்கோங்க. நான் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளோ வெள்ளை எள்ளோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். எள்ளை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்துருங்க, தீஞ்சிடக்கூடாது. தீயை சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அரை கப் உளுந்து, கருப்பு உளுந்து வெள்ளை உளுந்து ரெண்டும் பாதி பாதி சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் எது இருந்தாலும் அரை கப் அளவு உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்தை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அரை கப் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பை சேர்த்து நல்லா வறுத்துருங்க. நல்லா தீயை குறைவாக வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வறுத்து எடுத்துருங்க. அதிலே ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பில் இருக்க ஈரப்பதம் மட்டும் போகணும், அதனால் லேசாக சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி ரெண்டு கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கிறேன். அதை பொரித்து எடுத்துருங்க. நீங்கள் தூள் பெருங்காயம் இருந்தால் கூட நீங்கள் வறுத்துட்டு அரைக்கும்போது சேர்த்துக்கலாம். ஒரு இருபது காய்ந்த மிளகாய் சேர்த்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகா சேர்த்துக்கலாம், கூட குறைவாக சேர்த்துக்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துருங்க. ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஆற வச்சு மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. முதல்ல கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வத்தல், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் எள்ளை சேர்த்துக்கோங்க. முதல்ல எள்ளை சேர்க்க வேணாம். இதெல்லாம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கு பிறகு எள்ளை கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா எள்ளில் எண்ணெய் பதம் வரும், அதனால் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சுவையான ellu podi ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.